நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்றைக்கு நாம பார்க்கவிருக்கிற வேத பகுதி எபிரெயர் 4வது அதிகாரம் வசனம் 16. Hebrews chapter 4 verse 16. ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயஞ்செய்யுங்கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேரக்கடவோம். இந்த வசனத்துல முதலாவதாக கிருபாசனத்தை குறித்து பார்க்கலாம். இதற்காக நாம பழைய ஏற்பாடு புஸ்தகங்களுக்கு போகணுங்கிற அவசியம் இல்லை. எபிரெயர் புஸ்தகத்திலே 9வது அதிகாரத்திலையும் 10வது அதிகாரத்திலையும் இதை பற்றின குறிப்பு நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கு. முக்கியமா 9வது வசனத்துடைய துவக்கத்தை எடுத்துட்டோம்னா அங்க ஆசாரிப்பு கூடாரத்துடைய வடிவமைப்பு கொடுக்கப்பட்டிருக்கும். அப்படியாக ஆசாரிப்பு கூடாரத்துல முதலாம் பக்கத்துல பரிசுத்த ஸ்தலம் காணப்படும். அந்த முந்தின பாகத்துல குத்து விளக்கும் மேஜையும் தேவ சமூகத்து அப்பங்களும் இருக்கும். அதற்கு அடுத்தபடியாக இரண்டாம் திரைக்குள்ளார மகா பரிசுத்த ஸ்தலம் இருக்கும். அங்கதான் உடன்படிக்கை பெட்டி வைக்கப்பட்டிருக்கும். அந்த உடன்படிக்கை பெட்டியின் மேற்பகுதியே கிருபாசனமாக இருக்கு. அது கேருபீன்களால நிழலிடப்பட்டிருக்கும். இந்த முதலாம் கூடாரமாகிய பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளார ஆசாரியர்கள் ஆராதனை முறைமைகளுக்காக நித்தமும் போவாங்க. ஆனா அந்த கிருபாசனம் இருக்கிற மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளார பிரதான ஆசாரியன் மாத்திரம் வருஷத்துக்கு ஒரு முறை ரத்தத்தோட உள்ள போவாங்க. எதற்காக? அந்த கிருபாசனத்துல பரிசுத்த ரத்தத்தை ஊற்றி குற்ற நிவாரண பலியாக செலுத்துவாங்க. அதன் மூலமாக ஜனங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அவங்க கிருபையை பெற்றுக்கொள்கிறாங்க. அந்தபடியாக அந்த கிருபாசனம் இருக்கிற மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளார எப்பொழுதும் எல்லாராலையும் நுழைய முடியாது. பிரதான ஆசாரியன் மாத்திரமே நுழையணும். அதுவும் அந்த பிரதான ஆசாரியனும் நினைத்த போதெல்லாம் அதற்குள்ள போக முடியாது. ஏன்னா அந்த கிருபாசனத்தின் மேல இருக்கிற மேகத்திலேயே தேவன் காணப்படுவதாக அவர்தாமே சொல்லியிருப்பத லேவியராகமம் 16வது அதிகாரம் 2வது வசனத்துல பார்க்க முடியும். கிருபாசனத்தின் மேல் ஒரு மேகத்தில் நான் காணப்படுவேன், ஆதலால் உன் சகோதரனாகிய ஆரோன் சாகாதபடி பரிசுத்த ஸ்தலத்திலே திரைக்கு உட்புறத்தில் இருக்கிற பெட்டியின் மேலுள்ள கிருபாசன மூடிக்கு முன்பாக சகல வேளையிலும் வரவேண்டாம் என்று அவனுக்கு சொல். அந்தபடியாக பிரதான ஆசாரியர் கூட சகல வேலையிலும் உள்ள போகக்கூடாது. அப்படி போகும்போது அவங்க தேவனுடைய பரிசுத்தத்திற்கு முன்பாக நிற்க முடியாம இறந்து போயிடுவாங்க. அப்படியாக அவங்க சாகாதபடி அடிக்கடி அதற்குள்ளார செல்ல வேணாங்கிறத தேவன் தாமே சொல்லியிருக்கிறாரு. அந்தபடியாக கிருபாசனமானது மகா பரிசுத்த ஸ்தலத்துல காணப்பட்டிருக்கு. அந்த மகா பரிசுத்தத்திற்கு ஒரு நாளும் மனிதன் நெருங்க முடியாத அளவுக்கு இருந்தான். அப்படி இருக்கும்போது வருஷத்துல ஒரு தரம் மாத்திரம் அந்த பாவ நிவாரண பலி செலுத்தப்படுவதற்காக பிரதான ஆசாரியர் மாத்திரம் தங்களை சுத்திகரித்து கொண்டு அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளார நுழைவதற்கு அனுமதி பெற்றிருந்தாங்க.
இப்படியான மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளார நாம யாரும் நுழையக்கூடாதபடி இருந்தது. அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளார நாம நுழைவதற்கான தைரியத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக பெற்றுக்கொண்டோம். அதற்கான விளக்கத்தையே எபிரெயர் 9வது அதிகாரமும் 10வது அதிகாரமும் நமக்கு கொடுக்கும். அப்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னை சிலுவையில ஒப்பு கொடுத்த போது தேவாலயத்தின் திரைச்சீலை மேலிருந்து கீழாக கிழிந்ததில்லையா? அந்தபடியாக நமக்கான பிரதான ஆசாரியரா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே பலியாக மாறி தம்முடைய பரிசுத்த ரத்தத்தை நமக்காக சிந்திருக்கிறாரு. அதன் மூலமாக அந்த கிருபாசனத்துக்கு நாம சேருவதற்கான ஸ்லாக்கியத்தை பெற்றுக்கொண்டோம். இங்க நாம கொஞ்சம் நிதானிச்சு பார்க்கும்போது மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளார நாம ஒருவரும் நுழையக்கூடாத படிக்கு இருந்தது. அது எதனால? நம்ம இடத்துல பரிசுத்தம் காணப்படாம இருந்ததுனால. அததான் வேத வசனமும் நமக்கு பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லையேன்னு சொல்லுது. அந்தபடியா நம்ம இடத்துல பரிசுத்தம் காணப்படாத போது நாம கிருபாசனத்துக்கு நெருங்கினா என்னாவும்? தேவனுடைய பரிசுத்தத்துல நிலைநிற்க முடியாம இறந்து போவோம். அப்படியான நிலை நமக்கு வரக்கூடாதுங்கிறதுக்காக ஏற்ற சமயத்துல நாம கிருபையை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய பரிசுத்த ரத்தத்தை சிந்தி நமக்கான மீட்பை உண்டு பண்ணியிருக்கிறாரு. அவரை விசுவாசிக்கிறதன் மூலமாக அவருடைய ரத்தம் நம் மீது அடையாளமா இருக்கும். லேவியராகமம் தெளிவா சொல்லுது, ரத்தத்துலதான் ஜீவன் இருக்குன்னு. அந்தபடியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய ஜீவன் நமக்குள்ளார காணப்படுவதனால நாம இந்த கிருபாசன தண்டைக்கு சேருவதற்கு தைரியத்தை பெற்றிருக்கிறோம். இதை நாம எளிதில் எடுத்துக்கொள்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய ஜீவன் நமக்குள்ளார காணப்படுகிறதுனா நமக்குள்ளார பரிசுத்தம் உண்டாயிருக்கும். அதை நாம நிதானிச்சு பார்க்கணும். நாம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்ப்பது எதற்காக இருக்கணும்? இந்த பரிசுத்தத்தை பெற்றுக்கொள்வதற்காக. அதை விட்டுட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ இன்றைக்கு நாம எதற்காக நோக்கி பார்க்கிறோம்? நம்முடைய ஆசீர்வாதத்திற்காகவா? நம்முடைய உலக வாழ்க்கையின் செல்வ செழிப்புக்காகவா? இல்ல நாம எவ்வளவுதான் பாவம் செய்தாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தம் நமக்கு மன்னிப்பை உண்டு பண்ணுங்கிறதுக்காகவா? இதெல்லாம் அற்பமான உலக காரியமா இருக்கு இல்லையா? நாம ஆவிக்குரிய பரிசுத்தத்தை பெற்றுக்கொள்வதற்காகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்ப்பவர்களாக இருக்கணும். அப்படி நாம நோக்கி பார்க்கும் போதுதான் ஏற்ற சமயத்துல சகாயம் செய்யும் கிருபையை பெற்றுக்கொள்வோம். அப்படியாக அந்த கிருபையை பெற்றுக்கொண்டு மகா பரிசுத்தமுள்ள கிருபாசன தண்டையில சேருவதற்கான வாய்ப்பை பெற்றுக்கொள்கிறவர்களாக இருக்கிறோம். அந்தபடியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம நோக்கி பார்ப்பது பரிசுத்தத்திற்காகங்கிறத நாம உணர்ந்திருக்கிறோமா? ஒவ்வொரு நாளும் நாம தேவ சமூகத்துக்கு வரும்போது அவருடைய கிருபாசனத்தையே நோக்கி பார்க்கிறோங்கிறத உணர்கிறோமா? கிருபாசனம்னா என்ன? ஆங்கிலத்துல த்ரோன் ஆஃப் கிரேஸ்னு சொல்லப்படும். அந்தபடியாக கிருபையே ஆசனமாக உடைய தேவனை தரிசிப்பதற்கு நாம் அவருடைய சமூகத்துல காணப்படும் போது எந்தப்படியான பரிசுத்தம் நமக்குள்ளார காணப்படணும், அதையே நாம விசுவாசத்தின் மூலமாக பெற்றுக்கொள்ளணும். அந்த விசுவாசமே நமக்கு கிருபையை உண்டு பண்ணுது. அப்படி ஏற்ற சமயத்துல கிருபையை பெற்றுக்கொண்டு நாம கிருபாசன தண்டையில நிற்கிறதற்கு பரிசுத்தம் நம்ம இடத்துல காணப்படணும். அதையே நாம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இடத்துல எதிர்நோக்கி பார்ப்பவர்களாக இருக்கணும். அதனால்தான் ரட்சிக்கப்படுவதற்கு மனம் திரும்பி தேவனை விசுவாசிக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படியாக பாவத்திலிருந்து மனம் திரும்பி பரிசுத்தமாக்கப்படணுங்கிற உணர்வுக்குள்ளார நாம வரணும். அந்த உணர்வுக்கு நேராக நாம தேவனை நோக்கி பார்க்கணும். அப்பவே அவர் நமக்கு சகாயம் செய்யும் கிருபையை தந்தருளுவாரு. அந்த கிருபையை பெற்றுக்கொண்டு நாம பிதாவுக்கு முன்பாக நிலைநிற்க முடியும். இதை நாம தெளிவாக புரிந்து கொள்ளணும். அப்போதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம நோக்கி பார்ப்பது பரிசுத்தத்திற்காகங்கிறத புரிந்து கொள்ள முடியும். இத்தனை நாள் நாம கிறிஸ்துவை எதற்காக நோக்கி பார்த்தோம்? அநேக நேரம் இந்த உலக தேவைகளுக்காகவும் நம்முடைய கவலைகளுக்காகவும் நம்முடைய கடினமான சூழ்நிலைகள் மாறுவதற்காகவும் இல்லையா? இது எல்லாமே நாம் அவருடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடும் போது தன்னாலேயே கிடைக்கும். நாம செய்ய வேண்டியது என்ன? பாவத்திலிருந்து மனம் திரும்பி அவரை பரிசுத்தத்திற்காக நோக்கி பார்க்க வேண்டியது. அப்படி நோக்கி பார்க்கும் போதுதான் ஏற்ற சமயத்துல கிருபையை பெற்றுக்கொள்வோம். மகா பரிசுத்தமுள்ள தேவன் இருக்கிற கிருபாசன தண்டையில சேருவோம். அந்தப்படியாக ஏற்ற சமயத்துல சகாயம் செய்யும் கிருபையை பெற்றுக்கொள்ள பாவத்திலிருந்து மனம் திரும்பி பரிசுத்தத்தை பெற்றுக்கொண்டு தைரியமாய் கிருபாசன தண்டையில சேர அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, எங்களுக்காக நீங்க செய்து முடித்த காரியத்தின் ஈவு பெரியது தகப்பனே. இதை உணர்வுள்ள இருதயத்தோடு பார்த்து நாங்க ஏற்ற சமயத்துல சகாயம் செய்யும் கிருபையை பெற்றுக்கொள்ள பாவத்திலிருந்து மனம் திரும்பி உம்மை முழு இருதயத்தோடும் விசுவாசிச்சு பரிசுத்தமாக்கப்பட அனுதினமும் உம்மை நோக்கி பார்க்கணுங்கிறத எங்களுக்கு தெளிவாக உணர்த்திருக்கீங்க ராஜா. அந்தப்படியாய் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடைய எங்களை நாளுக்கு நாள் பரிசுத்தமாக்கி கொண்டு தைரியமாய் கிருபாசன தண்டையில் சேர தேவரீர் எங்களுக்கு தயவு பாராட்டுங்கப்பா. அப்படியே நீங்க எங்களை பரிசுத்தத்திற்கு ஏதுவாய் நடத்தப் போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே. ஆமேன், ஆமேன்.